அத்தை, அத்தை.
என்ன வந்தனா இன்னைக்கு இவ்வளோ நேரம் தூங்கிட்டேன்? நீ எந்திரிப்ப எந்திரிப்பேன்னு பார்த்தேன், எந்திரிக்கவே இல்லை. அதனால் இன்றைக்கி நானே சாப்பாடு செஞ்சுட்டேன். சாம்பார் தான் வச்சுருக்கேன். வேறு ஏதாச்சும் பொரியல் வேணால் செஞ்சு பொரிச்சிட்டு அவனுக்கு கொண்டு போ, சரியா? டீ சூடு பண்ணி வச்சுருக்கேன், எடுத்து குடி.
இல்லத்த, நேற்று மத்தியானம் கொஞ்ச நேரம் தூங்கிட்டேனா, அதே நைட்டு படுத்தா தூக்கமே வரல. 12 1 மணி ஆயிடுச்சு. புரண்டு புரண்டு பார்த்துட்டு தூக்கமே வரல. அதோட லேட்டாக தான் தூங்கினேனா, அதே அத்தை தூங்கி எந்திரிக்க லேட் ஆயிடுச்சு. நான் சாப்பாடு செஞ்சிருப்பேன், நீங்கள் ஏன் செஞ்சீங்க? டீ கூட நான் போட்டிருப்பேன், என்னை எழுப்பியிருக்கலாம்ல. ஆமாம், இவங்க எங்கே ஆளே காணோம், அதுக்கு முன்னாடியே போயிட்டாங்களா?
ஆமாம்மா, லேட் ஆச்சுன்னு போயிட்டேன். நீ வந்து எந்திரிக்கவே இல்லை. எந்திரிப்பேன் எந்திரிப்பேன்னு உட்காந்தே இருந்தேன், நீ எந்திரிக்கல. அதை எழுப்ப வாடான்னு கேட்டேன். சரி வேணாம் தூங்கட்டும், அப்புறம் சாப்பாடு கொண்டு வரட்டும், அப்போதைக்கு பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்.
வேற ஒன்றும் சொல்லலையா அத்தை? இன்னைக்கு லீவ் போடுறோம்னா சொல்லையா? கடைக்கு லீவ் போடுவாளே அடிக்கடி, இன்னைக்கு போடலையா? போயிட்டாங்களா?
இல்லையம்மா, லீவ் போடுறோம்னு சொல்லல. எங்கேயாச்சும் கோயிலுக்கு எங்கேயாச்சும் வெளியில் போனீங்கன்னா லீவ் போடுவியே, இன்றைக்கி எதுக்கு சும்மா? அவன் லீவ் போடுறோம்லாம் சொல்லலை. இன்றைக்கி ரொம்ப கடை பையன் வேறு வரலையா, அதனால இவன் இன்னைக்கு கண்டிப்பாக இருந்தே ஆகணும், இன்றைக்கி வீட்டுக்கே வர முடியாது, சாப்பாடு கொண்டு வர சொல்லியாங்க, நான் வீட்டுக்கு வர மாட்டோம்ல சொல்லிட்டு போனேன்.
அப்படியா, சரித்த. சாப்பாடு நான் கொண்டு கொடுக்கல, நீங்கள் கொண்டு கொடுத்துறீங்களா? நான் ஏதாவது செஞ்சு தரேன், நீங்களே கொண்டு கொடுங்க, நான் போகல.
ஏம்மா என்னாச்சு? எதுவும் சண்டையா? அவன் எதுவும் சொன்னானா? எதுவும் சொன்னானா சொல்லு, நான் போய் கேட்குறேன். எதுக்கு நீ கொண்டு போக மாட்டேங்கிற? எப்போ நான் கொண்டு போகிறேன்னு சொன்னாலே நீ தான் கொண்டு போவோங்கிற. அம்புட்டு வேலையை போட்டுட்டு நீ தான் போவேன். இன்றைக்கி தான் வேலை எதுவுமே இல்லை, நீ செஞ்சு கொண்டு போக வேண்டியதானே, வேணாங்கிறியே, என்னாச்சு? ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனை சொல்லு என்று சொல்லு.
இல்லத்த, சண்டையெல்லாம் ஒன்றும் இல்லத்த, சும்மா தான். டெய்லி நான் தானே போகிறேன், அதே நீங்கள் போவீங்கன்னா, மற்றபடி ஒன்றும் இல்லை. சரி, உங்களுக்கு முடியலைன்னா விடுங்க, நானே போகிறேன்.
சரிம்மா, உனக்கு முடியலைன்னா விடு, ஒரு நாளைக்கு நான் போகிறதுக்கு என்ன, சும்மா வீட்டில் தானே உட்காந்துருக்கேன். நீ ஏதாச்சும் பொரியல் செஞ்சுதா, இல்லைன்னா அப்பளத்தை கூட பொரி. வேறு என்னத்தை பொரிக்க போகிற? சாம்பார் இருக்குல்ல, அவன் வெறும் சாம்பாரை கொடுத்தா கூட சாப்பிடுவேன். அப்பளத்தை பொரிச்சு தான் நான் கொண்டு கொடுத்துட்டு வந்துடுறேன், இப்போவே லேட் ஆயிடுச்சு.
சரிங்க அத்தை, அப்பளம் இல்லை, உருளைக்கிழங்கு பொரிச்சு தரேன், அதை கொண்டு போங்க. அப்புறம் வரும்போது கீரை ஏதாச்சும் கொண்டு வாங்க அத்தை. நாளைக்கு சாயங்காலம் வரும்போது கொண்டு வாங்க. நாளைக்கு பொரிக்கிற மாதிரி நல்லா பச்சை பசேன்னு பொன்னாங்கண்ணி கீரை இருந்தால் கொண்டு வாங்க, சூப்பு வைக்கலாம். தண்டங்கீரை இருந்தால் பொரிச்சுக்கலாம். ரெண்டு கீரையும் கொண்டு வாங்க. கீரை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சா. நம்ம தோட்டத்தில் இருக்க கீரை, ஆனால் நம்மளே சாப்பிட முடியல. எடுத்துகிட்டு வாங்க அத்தை.
நானும் தான் அந்த பயல்கிட்ட கீரை கொண்டு வாடா கீரை கொண்டு வாடாங்கிறேன். வித்துருச்சுமா வித்துருச்சுமாங்கிற. ரெண்டு கட்டு தனியாக எடுத்துதே வச்சேன். என்ன அப்படி காசு பார்க்கணுமா? நம்ம உடம்ப பார்த்துட்டு தான் காசை பார்க்கணும். ஊருக்கெல்லாம் விற்கிறோம், நம்ம எடுத்து சாப்பிட்றது இல்லையா? கொண்டு வாடானா கொண்டு வர மாட்டேங்கிறேன். இன்றைக்கி நான் போய் நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
எங்கே எம்படி கீரை கொண்டு போனாலும் கீரை சீக்கிரமே வித்துருது. கீரை நல்லதுன்னு கீரை வாங்கிடுறாங்க, நமக்கு இருக்க மாட்டேங்குது. இவங்க தனியாக எடுத்து வச்சாதானே, தனியாக எடுத்து வச்சிருந்தாலும் யாராச்சும் வந்து கேட்டால் பாவம் கேட்குறாங்க, இல்லைன்னு நான் சொல்ல முடியும்னு கொடுத்துட்டோங்கிறாங்க. நான் என்னத்தையும் சொல்கிறது?
சரி, நீ ஏதாவது செஞ்சு வை. நான் போய் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு, இன்னும் கோயிலுக்கே போகல, நான் குளிச்சுட்டு நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அப்புறம் கொண்டு கொடுத்துட்டு வரேன், சரியா?
ஆ சரிங்க அத்தை, போயிட்டு வாங்க வேமா. இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், கல்யாணம் ஆகி முத முத பிறந்த நாள் வருது. இந்த மனுஷன் ஒரு பிறந்த நாள் விஷ் பண்ணலை, ஒன்றுமே. இப்போ கிஃப்ட்டு வேணாம், ஒரு விஷ் பண்ணலாம்ல. என் பிறந்த நாள் தெரிய கூட மாட்டாது. நான் போன மாதமே சொன்னேன், அடுத்த மாதம் என் பிறந்த நாள் வரும், என்ன டேட் என்னெல்லாம் கேட்டாங்க. சரி, ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ண போகிறான்னு பார்த்தா ஒன்றும் இல்லை. சரி, லீவ் போட்டுட்டு ஏதாச்சும் கடைக்கு சர்ப்ரைஸாக வாங்க போயிருப்பாரு அப்படின்னு நினச்சா கடைக்கு போயிட்டாரு வேலைக்கு. தம்பி வழியா ஒரு நாள் லீவ் போட்டால் என்ன குடி மொழிக்கு போயிருமா? வரட்டும் இன்னைக்கு.
என்ன வந்தனா தனியாக நின்று என்னமோ யோசிச்சுட்டு இருக்க? யாரையோ திட்டிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, என்ன எதுவும் திட்டலையே.
நான் எதுக்கு உங்களை திட்ட போகிறேன்? நான் உங்களை தலையெழுத்தா உங்களை திட்டணும்னு உங்களை எதுக்கு திட்ட போகிறேன்? என்ன பாசமாக பார்த்துக்கிறேன், எல்லாமே நல்லா பண்ணுறேன், உங்களை போய் நான் திட்டுவேனா? எதையோ நினச்சி புலம்பிக்கிட்டு இருந்தேன். அம்மா கடைக்கு போனீங்களே, பையன் வரலன்னு சொன்னா நீங்கள் வீட்டுக்கே வர மாட்டேன்னு சொன்னாங்க. அம்மா இப்போ வந்துட்டீங்களே, என்னாச்சு?
கடையில தான் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்தேனா திடீர்னு என்னன்னு தெரியல, உன் ஞாபகம் வந்துருச்சு. சரி நம்ம பொண்டாட்டி போய் என்ன பண்ணுறான்னு ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடும்ல ஓடியாந்தேன்.
அப்படியே ரொம்ப பாசமே. அப்படியே என்ன நாய் நெறி வந்து தூக்கிட்டா போகுது. இங்கே தான் இருப்பேன், நீங்கள் நைட்டு வந்தாலும் இங்கே தான் இருப்பேன், நான் எங்கேயும் போக மாட்டேன் சரியா? அதே உங்கள் அம்மா அப்பாலாம் இருக்காங்கல்ல, அப்புறம் என்ன உங்களுக்கு திடீர்னு இந்த பாசம் என்ன? இத்தனை நாள் வந்ததே இல்லை, இன்னைக்கு புதுசாக வந்திருக்கேன். சாப்பாடு வேறு நேரம் கொண்டு வர சொன்னீங்களா? அப்புறம் என்ன சாப்பாடு கொண்டு வருவோம் தெரியும்ல, திடீர்னு வந்திருக்கீங்களே, என்னாச்சு?
என்னடி இப்படி சொல்லிட்டேன்? என் அழகு பொண்டாட்டியை வந்து நாய் எடுத்துக்கிட்டு போயிருந்தா நான் என்னென்னு பண்ணுவேன்? பொக்குன்னு போயிட மாட்டேன். நான் அப்புறம் எங்கேயே போய் தேடுறது? அப்புறம் வேற கல்யாணம் வேற பண்ணணும், செலவு இருக்குது, எம்புட்டு இருக்குது, மறுபடியும் அவளை கொண்டு வரணும் என் வழிக்கு எவ்வளோ இருக்குது அப்பப்பா. அதனால தான் உன்னை விட்டுற முடியுமா? அதனால தான் ஒரு வாட்டி பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். நீ நல்லா தானே இருக்க? சரி நான் வரட்டுமா?
காலையில் ஒரு மாதிரி வீசுறீங்களே, என்ன என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அம்மா அங்கே அம்மா கோயில் போயிடுச்சா, அம்மா போனதை பார்த்துட்டு தான் வந்தேன்.
அதெல்லாம் போயிட்டாங்க போயிட்டாங்க, போங்க கடைக்கு போங்க, எனக்கு வேலை இருக்கு, எனக்கெல்லாம் பேசுறதுக்கு நேரமே இல்லை.
என்னடி இவ்வளோ ஆசையாக வரைக்கும் பேசுறதுக்கு நேரம் இல்லைங்கிற? ஏன் என் மேல எதுவும் கோவமா இருக்கியே? நான் ஒன்றும் தப்பு பண்ணல, எல்லாம் உனக்கு கரெக்டாக தானே பண்ணிக்கிட்டு இருக்கேன். உனக்கு ஒரு குறை கூட வைக்கலையே, அப்படி இருந்து என் மேலே எதுவும் கோவப்படுற? அப்போ உனக்கு எவ்வளோ திமிரு?
ஆமாம், எனக்கு திமிருதே டன் கணக்கில் இருக்கு. போங்க உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டே போங்க, எனக்கு 1008 வேலை இருக்குது. உங்களுக்கு தான் இங்கே வேலை இல்லை, அந்த பையன் எதுவும் வந்துட்டானா நம்ம வேலை இல்லாமல் வெட்டி பையன் மாதிரி ஒடியாந்துட்டியே. எனக்கு அப்படியா வீட்டில் 1008 வேலை இருக்குது, நான் எதுவும் வேலை பார்க்க வேணாம். அந்த துணி கிடக்கு ஒரு மூட்டை, அதெல்லாம் நான் தானே போட்டு விழுக்கணும்.
அப்போ உனக்கு நான் ஒன்று கொண்டு வந்திருக்கேனே, அது வேணாமா?
பெருசாக என்ன கொண்டு வந்திருக்க போறீங்க? அத்தை கீரை வேணும்னு கேட்டாங்க, அதானே கொண்டு வந்திருப்பீங்க, வேற என்ன கொண்டு வந்திருக்கீங்க? கீரை தானே கொண்டா இங்கே வைங்க, நான் எடுத்து சமைச்சு தரேன், சாப்பிடலாம்.
ஆமாம்ல, அம்மா கீரை கேட்டுச்சுல, மறந்தே போயிட்டேன். கீரைலாம் நான் கொண்டு வரல, எல்லாம் காலி ஆயிடுச்சு. உனக்காக வேற ஒன்று கொண்டு வந்திருக்கேன். திரும்புறியா இல்லை திரும்ப மாட்டியா? அப்புறம் நான் கோச்சிட்டு போயிருவேன் பார்த்துக்க.
என்னப்பா இப்போ எனக்கா என்ன கொண்டு வந்திருக்க போறீங்க? அப்படியே அந்த மலையை பேத்தா எடுத்து கொண்டு வந்திருக்கியே? இல்லை இல்லை போங்க.
அத்தா என்னால் மலையெல்லாம் பேத்து எடுத்து வர முடியாதா? நான் என்ன அனுமாரா? உனக்காக வேற சின்ன மாதிரியே கொண்டு வந்திருக்கேன். ஹாப்பி பர்த்டே டி பொண்டாட்டி.
அப்பா யாவும் இருக்கா? நல்ல வேளை இப்போ வாச்சு சொன்னீங்களே. ஐயோ யாவும் இல்லாமல் மறந்துட்டே நினச்சேன். பரவாயில்ல, ஒரு மூலையிலையாச்சும் நான் இருக்கேன்.
என்னடி இப்படி சொல்லிவிட்ட? உன் பிறந்த நாள் எனக்கு யாவும் இல்லாமல் போயிருமா? கிஃப்ட்டு சின்ன கிஃப்டாக தான் வாங்கிக்கிறேன், கோச்சிக்காத.
நான் உனக்கு கிஃப்ட்டுக்காக உனக்கு வச்சுக்கல. நைட்டு 12 மணி 1 மணி வரைக்கும் தூங்காம தானே இருந்தேன். ஒரு விஷ் பண்ணியிருக்கலாம்ல, முழிச்சு பார்த்தியே, பார்த்துட்டு எனக்கு என்னன்னு தூங்கிட்டே எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும்.
அடியே நம்ம என்ன சின்ன பிள்ளையா அடியே, ஸ்கூல் காலேஜ் படிக்கிற பிள்ளைகள 12 மணிக்கு மிஸ் பண்ணிக்கிட்டு திரியிறதுக்கு? வயசாயிடுச்சுல்ல, எல்லாம் காலப்போக்கில் எல்லாமே மாறிடும். உனக்கு இந்த கிஃப்ட்டு கொடுக்குறதே இன்னொரு 2-3 வருஷம் கொடுப்பேன். அதுக்கப்புறம் அவ்வளோதான். குழந்தை குட்டி பிறந்துச்சுன்னா அப்படிதான் மாறிடும். அப்புறம் அதுகளை பார்த்துக்கிறது அந்த இதில் போயிடும், நம்மளை பற்றி மறந்துடுவோம், அவ்வளோதான்.
சரி, இன்னைக்கு எங்கேயாச்சும் வெளியில போகலாமா? கடைக்கு அந்த பையன் வரலைன்னு சொன்னேன். இன்னொரு பையன் வந்துட்டேன், அதோட நான் வந்துட்டேன். சரி, எங்கே போகலாம் சொல்லு.
இன்னைக்கா ஒரு புது படம் வந்திருக்கான், போய் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போயிடுவோம். அப்புறம் படத்துக்கு போயிட்டு சாப்பாடு வெளில சாப்பிடலாம். அத்தை வேற சாம்பார் வச்சுட்டாங்களாமே, என்ன பண்ணுறது?
சாம்பார் வச்சா என்ன, அதை சூடு பண்ணி வைக்க சொல்லுவோம். நைட்டு தோசை ஊற்றி சாப்பிடுவோம், நம்ம மதியம் வெளியே சாப்பிட்டுக்கலாம். அம்மாட்ட நான் சொல்லிட்டு அம்மா கோயிலுக்கு கோயிலில் பேசிட்டு தான் வந்தேன். அம்மா சரின்னு சொல்லிட்டாங்க. என்கிட்ட சொல்லக்கூடாதா டா, நான் ஏதாச்சும் பிரியாணி இதே செஞ்சிருப்பேன் சொன்னா சர்ப்ரைஸாக இருக்கட்டும் அம்மா, நான் சொல்லலை அப்படின்னு சொன்னேன். நான் அன்னைக்கு கடையில் வாங்கி தரேன், அம்மாவுக்கும் வரும்போது வாங்கிட்டு வந்துடுவேன் வெளியில் ஏதாச்சும். சரியா?
சரிங்க. அம்மா என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
உனக்கு அழகா மீன் டாலர் போட்ட செயின் ஒன்று வச்சுருக்கேன்.
ஐயோ காசு இல்லைன்னு சொன்னியே, இப்போ இதுக்கு தான் கடை ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ எதுக்கு செலவோட செலவை இதை வாங்கினி, அதுவும் நகை விற்கிற விலையில.
என் பொண்டாட்டிக்காக இது கூட வாங்கி தர மாட்டேனா? இப்போதைக்கு காசு இல்லை, இல்லைன்னா உனக்கு ஒரு ஸ்கூட்டி வாங்கி தரலான்னு பிளான். பைசா இல்லையா, அதனால தான் கொஞ்சம் நாள் ஆகட்டும். சரியா?
சரிங்க இருங்க, வந்துட்டு போகலாம் ரெண்டு பேரும். அத்தை வந்தோன்னு சொல்லிட்டு போகலாம். என்னங்க இன்னும் தூங்கலையா? எப்படி உட்காந்துருக்கீங்க? யாருக்காக வெயிட்டிங்?
அதுவா, என் கேர்ள் ஃப்ரெண்டு வரேன்னு சொன்னா அதே அவளுக்காக உட்காந்துருக்கேன். ஆமாம், நீ ஏன் என் ரூமுக்கு வர? என் கேர்ள் ஃப்ரெண்டு வருவா, நாங்கள் 1008 பேசுவோம். ஒட்டு கேட்கறதுக்கு வரியா? ஓடு.
ஆ கேர்ள் ஃப்ரெண்டாம்ல, வருவாங்க வருவாங்க, வரமாட்டாங்க. எனக்கு தெரியாமல் கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் வேற வச்சிருக்கீங்களா? மூஞ்சியை பேத்து படியும் பேத்து.
அப்புறம் என்னடி, உனக்காக தான் உட்காந்துருக்கோம் தெரியும், அப்புறம் யாருக்காக உட்காந்துருக்கேன், என்ன தூங்கலன்னு வேற கேட்குறேன். மேடமுக்கு ரொம்ப கொழுப்புதே, உங்களை தான் இப்போ பிடிக்கவே முடியல. வேலைக்கு போறியே, வேலைக்கு போயிட்டு வந்து இப்போ பிஸியாக இருக்கியே, அப்புறம் தூங்குறதுக்கு நான் நீங்கள் வர்றதுக்குள்ள நான் தூங்கிடுறேன், பேசக்கூட முடியல. அதே உட்காந்துருந்தா உனக்கு ரொம்ப தான் கொழுப்பு உண்டு. பேசணும் உட்காந்துருந்த மாதிரி என்னைய சொல்லண்டி, நான் போய் தூங்குறேன், எனக்கு தூக்கம் வருது போ.
இல்லை சந்தோஷமாம்மா, சும்மா உங்களை வம்பிழுத்து பார்க்கலாம் நிறுத்தி அதுக்கு என்னமோ கோச்சுக்கிறீங்களே, எனக்காக உட்காந்துருக்கேன்னு எனக்கு தெரியாதோ? அப்புறம் சந்தோஷமாம்மா, ஆஃபீஸ்லேருந்து டூர் போகிற மாதிரி பிளானு.
பாருடா, வேலைக்கு போனது போதும், நல்லா ஊர் சுத்துறடி, நல்லா என்ஜாய் பண்ணுறப்போ. ஆனால் அம்மா தான் எதுவும் சொல்லுதான்னு தெரியல. உன்னை வேலைக்கு போய் இவ்வளோ தூரம் வச்சதே பெருசு. அம்மா நல்ல குணத்துல இருக்கு. இந்த டூர் போகிறதுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. நீ அம்மாட்ட தான் கேட்கணும், நீ என்னட்டையும் கேட்காத.
அத்தைகிட்ட நான் பேசிக்கிறேன், உங்களுக்கு ஓகே தானே?
புருஷனை விட்டுட்டு போகிறதுனா உனக்கு கொண்டாட்டமாக இருக்கும். 2-3 நாள் என்னை விட்டு பிரிஞ்சு தனியாக இருக்க சந்தோஷமா இருப்பில்ல?
என்ன சந்தோஷமாம்மா இப்படி சொல்லிட்டியே? எனக்கும் கஷ்டமாக தான் இருக்கு. இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸோட 2 நாள் போயிட்டு வரலான்னு பார்த்தேன், ரொம்ப தான் பண்ணுறியே போங்க.
சும்மா தான் சொன்னேன், திரும்ப பார்த்தா நான் சும்மா ஏதோ விளையாட்டுக்கு சொன்னேன். என்னமோ 2-3 நாள் நம்ம பிரிஞ்சே இருந்தது இல்லையா?
அப்புறம் என்ன, நான் போகிறது உங்களுக்கு பிடிக்கலையா? பிடிக்கலைன்னா பிடிக்கலன்னு டேரெக்டாக சொல்லுங்க, அதை விட்டுட்டு இந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க. நான் போவா வேணாமா?
ஐ லூசு, போயிட்டு வாடி. உன்னை யார் என்ன சொல்ல போறா? அம்மா கூட ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நீ இவ்வளோ சந்தோஷமா இருக்கிறத பார்த்தா அவங்க தான் சந்தோஷப்படுவா. நீ வாட்டுக்கு போயிட்டு வா, நல்லா ஜாலியாக இருந்துட்டு வா.
அப்படிங்கிறியே? அப்போ ஓகே. ஏற்கனவே நான் பிளான்லாம் போட்டுதான் வச்சிருக்கேன். நீங்கள் போவேணான்னு சொல்ல மாட்டியோன்னு ஒரு தைரியம் இருந்தாலும் ஒரு ஃபார்மாலிட்டிக்காக கேட்டேன்.
அடி பாவி, ஃபார்மாலிட்டிக்காக கேட்டியா? உனக்கு ஆனாலும் கொழுப்புதே. உன்னையெல்லாம் போவேன் நான் விட்டுட்டு இங்கேயே அப்படின்னு சொல்லி போட்டிருக்கணும். அப்போ தண்டி அடங்கும். பாவம் புண்ணியம் பார்த்து உன்னை போச்சோன்னா நீ இதுவும் பேசுவேன் இன்னும் பேசுவேன்.
பாவம் புண்ணியம் பார்த்து போச்சு இல்லை. நீங்கள் மட்டும் நல்லா ஊர் சுற்றுவீங்க, வேலைக்கு போகிற போய் சொல்லிட்டு எத்தனை தடவை போயிருக்கீங்க எனக்கு தெரியாது நினச்சிக்கிறீங்களா? எல்லாம் எனக்கு தெரியும், ஆல் டீட்டெயில்ஸ் ஆயினும்.
நீ எவ்வளோ பெரிய கேடுன்னு எனக்கு தானே தெரியும், உனக்கு எல்லாம் தெரியும்னு எனக்கும் தெரியும். நீனு கண்டுக்கல, நானும் கண்டுக்கல, அப்படியே விட்டுட்டு அந்த மாதிரி தான் இருந்துக்கணும். சரியா?
சரி சரி, தூக்கம் வருது, வாங்க தூங்கலாம். காலைல வேற சீக்கிரம் எந்திரிக்கணும்.
ஆமாடி, இப்போ ஒழுங்கா பேசக்கூட டைம் கிடைக்கல. இல்லை, ரெண்டு பேரும் வேலைக்கு போவோம். முன்னானா நல்லா பேசுவோம். நீ சீக்கிரமே வேலையை பார்த்து நாளைக்கு வேலை விட்டு வந்தோடனே வந்து என்கிட்ட பேசுவ. இப்போ எங்கே டைமே இல்லை. நீ வேலைக்கு போயிட்டு வந்து பாவம் அம்மாவும் தனியாக தானே வேலை பார்க்குறா, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு போயிடுற. இப்போ பேசக்கூட நேரம் கிடைக்கல. இல்லை, லீவு நாளில் பேசினாதான்.
ஆமாம் சந்தோஷ் மாமா, என்ன பண்ணுறது? கொஞ்சம் செட்டில் ஆகணும்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தானே ஆகணும். கொஞ்சம் செட்டில் ஆகிட்டோம்னா கூட அப்புறம் வேலையை விட்டுறலாம்.
சரி, அதெல்லாம் அப்புறம் யோசிக்கலாம். சரிப்பா படுவா, காலைல சீக்கிரம் எந்திரிக்கணும்ல. அப்புறம் லேட்டாக எழுந்திரிச்சா அப்புறம் போ அவக்க அவக்குன்னு ஓடணும்.
ஆமாம் சந்தோஷ் மாமா, ரெண்டு பேரும் வேலைக்கு போகிற வீட்டில் என்னென்ன கிளம்பி போகிறாள். அதுவும் குழந்தை குட்டியெல்லாம் இருந்துச்சுன்னா ரொம்ப சிரமம். அதுக்கு சாப்பாடு செய்யணும், ஸ்கூலில் அனுப்பணும், சாயங்காலம் ஸ்கூல்லேருந்து கூட்டி வரணும். பாப்பா எவ்வளோ பிரச்சனை. கொஞ்சம் செட்டில் ஆகலைன்னா இதே பிரச்சனை. மிடில் கிளாஸ் ரொம்ப கஷ்டம்.
அதுக்காக என்னம்மா பண்ண முடியும்? மிடில் கிளாஸ் வாழ்க்கையில் பிறந்தா அப்படித்தானே.
சரிங்க படுங்க, டைம் ஆச்சு போய். காலேஜ் ஊர்பட்ட வேலை கிடக்கு, அதை நினச்சாலே எதுக்குடா எந்திரிக்கணும்னு. சரி.